ஏங்க
இங்க வரைக்கும் போனா அவங்க பண்ண வேலையை பாருங்க, காலில் காயம்.
துப்பாக்கி எப்படி சிவா?
லேண்ட் பண்றது காலில் லேண்ட் பண்ணாண்டா பாதிப்பு. ஹாய், ஹலோ, வணக்கம், welcome back to my channel. Now so voice கிளியரா இருக்கா என்ன மாதிரி தெரியல. எங்க போயிட்டு இருக்கோம்னு சொல்லி பார்த்தா வந்து எங்க போயிட்டு இருக்கிறத தாண்டி லாண்டி பிளானட் வந்து ஒவ்வொரு வருஷமுமே அந்த வருஷம் வர்றதுக்கு முதல்ல வந்து எந்தெந்த நகரங்கள் சுத்தி பார்க்க சிறந்த நகரங்கள், ஒவ்வொரு ஆண்டிற்கான நகரங்கள், பயணங்கள், ட்ரெயின் பயணங்களா இருக்கலாம், அப்படி வந்து இந்த லாண்டி பிளானட் ஊடகம் வந்து தரவரிசைப்படுத்துறது. அதுல வந்து போன வருஷம் எங்களோட இலங்கையை சேர்ந்த, அதாவது கொழும்புக்கு பதில் அந்த ரயில் பயணத்தை வந்து உலகின் சிறந்த ரயில் பயணங்கள் பட்டியல தரவரிசைப்படுத்தியிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருபத்தஞ்சு தலை சிற சிறந்த நகரங்கள், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாங்க பயணிக்க வேண்டிய இரு இருபத்தி அஞ்சு தலை சிறந்த நகரங்கள்ல வந்து யாழ்ப்பாணத்தையும் வந்து தரவரிசைப்படுத்தி. ஸோ யாழ்ப்பாணம் சொல்லி பார்த்தா வந்து அதுலயே முக்கியமான ஒரு விஷயம் தான் வந்து கீரிமலை. அங்கதான் இப்ப நான் போயிட்டு இருக்கேன். அங்க போயிட்டு நீந்தி ஃபன் பண்றது இவ்வளவுதான் மோஸ்ட்லி அந்த லெவல்ல இருக்கு. ஸோ கண்டினியூ பண்ணுவோமா? நான் தனியா போயிட்டு இருக்கேன், நாங்க பசங்க போயிட்டு இருக்காங்க. ஒரு சூப்பர் பைக்ல போயிட்டு இருக்கிறதால கொஞ்சம் ஸ்பீடா போயிட்டு இருக்கோம். ஸோ இந்த பைக் வந்து கொழுப்புல, அதனால நான் இப்ப வந்து இன்னொரு பைக்ல போயிட்டு இருக்கேன். சரி வாங்க கண்டினியூ பண்ணுவோம்.
சரி மக்களே, கீரிமலை கேணி அடிக்கு வந்துட்டோம். பாருங்க, என்னைய விட்டுட்டு வந்து நீந்திட்டு இருக்காங்க போய் பிள்ளைங்க.
ரெண்டுல நிறைய அன்னைக்கு பச்சை கலர் நண்டு. கொஞ்சம் கீழே இறங்கு, கீழே இறங்கிடு. சூ நல்ல
அப்படிலாம் கீழே இறங்க மாட்டேன் போ.
எங்க நண்டு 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 நண்டு.
பிடிச்சேன் பார்த்தேன் நண்டு. நீந்த வாங்கடாண்டா.
நண்டை பிடிக்க வேணாம்.
நண்டு பிடிக்கிறான்.
ஹாய் காய்ஸ், நான் தான் அந்த நண்டுபிடிக்காரன். ஹாய் காய்ஸ், நான் தான் அந்த நண்டுபிடிக்காரன். இதே இதே மட்டும் பட்டி போட முடியாது, சிக்ஸ் பேக் போட்டு.
எப்படிடா திருப்பி சொல்லு.
இதே மட்டும் பட்டி போட்டு சிக்ஸ் பேக் போட்டு.
இவனுங்களை நம்பி
சிறப்பான தரமான
இங்க இங்க வரைக்கும் போனா அவங்க பண்ண வேலையை பாருங்க. காலில் காயம், இந்த இடமெல்லாம் காயம். இதுக்கு பேசாம பருத்தி மட்டும் குடோன்ல இருந்த மாதிரி கேணிக்கிலேயே நீந்திருக்கலாம்.
கொண்டு வந்தோம்.
ஓ ப்ரோ தூக்கு ப்ரோ. ஐங்கர பிடிங்க ஐங்கர.
வா, துப்பாக்கி எப்படிங்க சிவா?
ஓகே. ஆ
முட்டி இருக்கு பாய் நண்பர்களே, பாய் நண்பர்களே.
இல்லை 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 இல்லை, அது புலப்பாஸ். அதுக்கு பருத்தி உண்டா கூட இருந்திருக்கலாம்.
ஏங்க கீரிமலைக்கு வாங்க. ஏ வழுக்குதுடா.
ஓகே.
குளோரின் போட்டா வெள்ளையா வந்துடும். இதோட நான் வேற லெவலுக்கு கூட வெள்ளையா வந்துடுவேன். ஈஸியா ஈஸியா ஒரே நாள்ல வெள்ளையாறது அப்படி. குளோரினுக்கு ஒரு மாதிரி. வாங்க எல்லாரும் வாங்க காய்ச்சி. இப்ப நாங்க
சரி
போதாதானடா, டக் டக்குன்னு சம்மாளிய கட்டண்டா. டே கால் முடிஞ்சா ஹாஸ்பிட்டல் இருக்கலாம். அம்மா குதிரா ரெக்கார்ட் முப்பது செகண்ட் ரெக்கார்ட் தான்.
A few moments later.
குதிரா.
அண்ணா ஜெய் பாகுபலி குதிங்க.
ஏய் பாகுபலி.
One eternity later.
Suman சும்மா தானே டேய், அந்த சோடா பத்திரம் எடுத்துனாடா சுமன் டேய்.
இல்ல இல்ல, நீ நீ நானும் குதிச்சா மண்ணு உள்ள போடும்.
அங்கேதான் மூன்று நிமிஷம் அதை கோட்.
Okay okay.
வெற்றி வெற்றி வெற்றி.
இப்ப வாரம் ப்ரோ.
இது இது நில் நில். ஆ ஓகே, போடு போடு போடு, சுலாது சுலாது, மண்டை அடி விடும். ஆ போடு போடு. எங்க ஓகே போவோம். எங்க எங்க
ஓகே மக்களை, நீந்தி முடிச்சுட்டு இப்போ நாங்கள் போயிட்டுருக்கோம். சாப்பிட போகணும். அப்போ உங்களோட முடி வடிவு தான்.
போட்டுருந்தா கீரிமலையிலேருந்து மருதனாமட சந்திக்கு வந்ததுனாலே என்னன்னு சொன்னா வந்து ஆஞ்சநேயர் கோயிலை கும்பிட்றதுக்கு யாழ்ப்பாணம் வந்தா இதே முக்கியமாக மிஸ் பண்ணாவாங்க. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு யாழ்ப்பாணத்துக்கு ஆகலறது கூட வேற. ஏன்னா லோன்லி பிளானட் ஒரு மீடியா வந்து
ஆ ஓகே ஓகே.
உலகத்துல இருபத்தஞ்சு நகரத்துல யாழ்ப்பாணத்துலேயே முண்டா பதிஞ்சிருக்குதான். அதனால யாழ்ப்பாணத்துக்கு வராங்க இந்த பெரிய ஆஞ்சநேயர் சிலையை மிஸ் பண்ணாதீங்க. கால் சுடு, கால் கழுவோம். கொஞ்சம் பண்ணி விடா ப்ளீஸ். ஓகே, கோயிலுக்கு எப்படி கும்பிட போகிறோன்னு தெரியல. நைஸா மேலே போவோம்.
உண்மை வந்தது இல்லையாப்பா?
அக்காவோட ஒரு காணும் நான்
ம்
மேலே தான் போகணும் நான் நினைக்கிறேன். ஷர்ட்டு கால் தான் போகல தெரியல.
அதெல்லாம் கஷ்டம், இதெல்லாம் கஷ்டம்.
கீழே போயிடலாம், மேலே நம்ம வந்தா போய் பார்ப்போம்.
சரி மக்களே, நான் இந்த காணொளி இதோட முடிச்சு கொள்ள போகிறேன். யாழ்ப்பாணம் வந்தால் கீரிமலை, மருதனாமடம் ஆஞ்சநேயர் கோயில் இப்படியான சில விஷயங்களை மிஸ் பண்ணிடாதாங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, பார்ப்போம். இந்த முடிஞ்சால் ஜஃப்னாக்குள்ளேயே சில இடங்களை சுற்றி பார்ப்போம். அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் உங்களுக்கு வரும் நான் நிதிஷன். நன்றி, வணக்கம், பாய் பாய் பாய்.